Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளானது இருபத்தொம்போது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி மாதம் பதினாலாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசி. இரவு வரை சந்திராஷ்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அலைச்சல்கள் அதிகமானாலும் திட்டமிட்டு செய்யக்கூடிய அலைச்சல் ஒரு பிரச்சனையும் தராது. பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் புதிய முயற்சி பலரால் பாராட்டப்படும். உறவினர்கள் மத்தியில் தேவையில்லாத வாக்குவாதத்தை தவிர்ப்பது புத்திசாலி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம், தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் ஏற்றம். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் சிறிய வாக்குவாதங்கள் மொத்த நிம்மதியும் மன வருத்தத்தையும் ஏற்படுத்திவிடும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் கைகூடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு ஏற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு. புதிய முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடுவது கண்கூடாக பார்க்கலாம். முதலீடுகளுக்கு கவலை கிடையாது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயம் ஏற்றம் பெறும். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்து இழுபறியாக இருந்த சிக்கல் தீர்வதற்குண்டான அற்புதம். எதிரிகள் விஷயத்தில் இருந்த ஒரு மன வருத்தமும் முழுவதுமாக நீங்கும். எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள்.
பிள்ளைகள் விஷயத்தில் இரவிலிருந்து சிறிது கவனமாக இருப்பது புத்திசாலித்தனம். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதோ நமக்கு எல்லாம் எதிராக நடப்பதைப் போல் ஒரு சூழ்நிலை கிரியேட் ஆகிறது உங்களால் தான் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். கடல் கடந்த உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடியவர்கள் அந்த ஊருக்கு ஏற்ற சட்டத்திட்டங்களை மதிப்பது முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கன்னியா ராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு விஷயத்தில் ஏற்றம் பெறுவார்கள். மேலதிகாரிகளுக்கு நம்பிக்கைக்கான அமைப்பு ஏற்படும். உறவு முறையில் இருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு ஏற்றம் பெறக்கூடிய அற்புதம். உறவில் இருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த கஷ்டத்தை நீக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். வார்த்தைகளில் தேன் தடவிய வார்த்தை உன்னதமான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பும் ஏற்படுத்தும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தும். மேலதிகாரிகளுடைய முழு நம்பிக்கைக்கு பாத்திரமாகக்கூடிய அற்புதமான காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது அனுகூலமான விஷயம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம் அனுகூலத்தை பெற்றுத்தரும். உறவு முறையில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது நீண்ட நாட்களாக இருந்த சிக்கலை பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு நம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தனிப்பட்ட முறையில் இழுபறியாக இருந்த நிலைமை மாறக்கூடிய அமைப்பு அற்புதத்தை தரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது டக்கென்று மனதிலும் சுவாசத்திலும் ஒரு நிம்மதி ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். துணை அல்லது துணைவியாருக்காக மனமிட்டு பேசுவது நன்மை தரும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடாது. குடும்பத்திற்காக புது கடன்கள் சிலர் பெறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மன வருத்தம் இல்லாமல் இருந்தால் அந்த கடன் அமைப்பு மிகப்பெரிய நம்பிக்கையும் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் பெறும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், சுற்றுலா சார்ந்த விஷயம், குடும்பத்தாருடன் இருந்த இணக்கங்கள் எல்லாம் பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு ஏற்றத்தை தரும். உறவு முறையில் அற்புதமான அமைப்பு ஏற்படும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம், மனதில் சந்தோஷமும் ஏற்றமும் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். உறவில் இருந்த பிரச்சனை பரிபூர்ண நிவர்த்தி. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் அற்புதமான சூழ்நிலை, செல்வாக்கை கூடக்கூடிய காலகட்டம். உறவுக்காகவும் தொழிலுக்காகவும் சிலருக்கு பயணங்கள் ஏற்படலாம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.